ஏன்னா அவங்க என்ன சிரிக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட அனுராதா அம்மா இருக்காங்க. அம்மாவுக்கு 52 வயசாகுது. அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில நிறைய பற்கள் ஈறுகள் பிரச்சனையினால ரொம்ப பலவீனமா இருந்தது. நிறைய பற்கள் அதுவே ஆடி விழுந்திருந்தது. இல்லாத பற்களை கட்டுறதுக்காக அவங்க மேல்கீழ் தாடையில கழட்டி மாற்ற பல் செட் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ எலும்போட அளவும் ரொம்பவே கம்மியா இருந்தது. எலும்புகள் கம்மியா இருந்தாலுமே இம்பிளான்ட் பொருத்தி உடனே பிக்சட் பற்கள் கொடுக்குற தொழில்நுட்ப முறையை பயன்படுத்தி நம்ம அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில ஐபார் அப்படிங்கிற நவீன முறையில டைட்டேனியம் பார் பொருத்தி நம்ம அவங்களுக்கு ஃபிக்ஸடா பற்கள் 5 நாட்கள்ல கொடுத்துருக்கோம். அம்மா இப்போ செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்கம்மா.
பல்லு ஆடிட்டு இருந்தது எனக்கு. அதனால வந்தேன், பார்த்தேன். யூடியூப்பில் தான் பார்த்தேன் நான். இதேமாரி சரி இம்ப்ளான்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன் நான். இவங்க பண்ண முடியாதுன்னு எனக்கு அங்கே நான் ஒசூர்லேருந்து வரேன். அங்கே காமிச்சதுக்கு பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சரி நான் யூடியூப்பில் அதுக்கப்புறம் பார்த்தேன், நீங்கள் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதில் பார்த்தது மூலிமா நான் இங்கே வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். பரவாயில்ல, இப்போ எடுத்ததில் எனக்கு வந்து ஒன்றும் இதுவாக இல்லை, நல்லா தான் இதுவரையிலும் திருப்தியாக தான் இருக்குது.
நிறைய பேர் வந்து பயப்படுறதே வந்து பல் எடுத்தா எதுவும் ஆயிடுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இல்லை இம்பிளான்ட் பண்ணும்போது வலி இருக்குமோன்னு பயப்படுறாங்க.
நானும் நிறையா நினச்சேன், பயந்து தான் வந்தேன்.
ம் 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 ம்
ரொம்ப பயந்து வலிக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் அப்போ ஒன்றும் பயம் இல்லாமல் தான் நீங்கள் பண்ணி இது பண்ணி தைரியம் கொடுத்தீங்க.
ம் ம் ம்
செஞ்சப்பையும் ஒன்றும் தெரியல எனக்கு.
ம் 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 ம்.
இப்போ இதுவரையிலும் பெயின் இல்லை, டேப்லெட்லாம் முடிஞ்சிச்சு, இதுவரையிலும் பெயின் இல்லை. ஃபர்தராக எதுவும் இல்லாமல் இருந்தால் ஓகே, அவ்வளோதான்.
Okay okay.
ம்.
இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இருக்காது. ஏன்னா இப்போ தான் தற்காலிக பற்கள் உங்களுக்கு நம்ம ஃபிக்ஸ்டாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றது சிரிக்கிறது எல்லாமே இப்போ எப்படி இருக்கோ இதை விட அது இன்னும் வந்து அதிகமாக தான் இருக்கும். இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அது சரியாகிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க?
அதான் நீங்கள் சொன்ன அந்த முகத்து வாஷ் இது பண்ணது, மாத்திரை மருந்து, வாய் அப்பப்போ சாப்பிட்டு முடிச்சோன்னே வாய் கொப்பளிக்கிறது, அதெல்லாம் கரெக்டாக பண்ணணும்னு சொன்னதுனால சரி, நம்மளுடைய இது தானே அது.
ம் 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 ஓகே.
ம்.
அந்த பல்செட் நீங்கள் போட்டிருந்தப்போ அது உங்களுக்கு அதில் என்னெல்லாம் கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தது?
பல் சட்டை போடும்போது எடுத்து வைக்கணும். யார் முதல்ல எனக்கு ஒன்றும் தெரியல டிஃப்ரெண்ட்டாக.
ம். ம்.
லாஸ்ட்டு லூஸாக லூஸாக பேசும்போதே கஷ்டமாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அதனால தான் லாஸ்ட்டு இது பண்ணேன்.
Okay, okay. இங்க உங்களுக்கு சிகிச்சை குடுத்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த சிகிச்சை எப்படி இருந்தது உங்களுக்கு?
சிகிச்சை நல்லா திருப்தியாக தான் இருந்தது எனக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
ஒன்றும் இல்லை, நான் பயந்த அளவுக்கு இல்லை.
ஓகே. இப்போ முதல்ல உங்க கணவர் வந்து வந்திருந்தாங்க. முதல் நாள் அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க, உங்க பொண்ணு எல்லாருமே இப்போ உங்க பல்ல பார்த்து அவங்க என்ன சொன்னாங்க?
இந்த கமெண்ட்டை தான் அடிச்சிட்டு இருக்கா, பல்லு கட்டிச்சல்ல
<laughs>
ம் நல்லா இருக்குது அப்படின்னு.
ஆ.
அவரும் எங்கள் வீட்டில் ஃபேஸே மாறி இருக்கு அப்படின்னாரு.
ம். ம்ஹ்ம்.
இந்த வீக்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் இதுவாகிடும் அப்படின்னு நீங்கள் சொன்னதை வச்சு நானும் திருப்தி அடைகிறேன்.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே. ம். சரிங்கம்மா. ஓகே, ஓகேம்மா.
ம். அது நார்மலாக எல்லாத்துக்குமே உள்ளது தானே.
ம். ம்.
எந்த இது ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக தானே இதுவாகும்.
ம்ஹ்ஹ்ம். ஓகே. இப்போ நீங்க என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க? உங்களுக்கு இப்பதான் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க?
ம். அதான் நான் இப்போ வந்து ஸ்மூத்தாக தான் தயிர் சாதம், ரைஸு, அதான் ரசம், தயிர் அப்படி தான் சாப்பிட்டுட்ருக்கேன்.
ம்ஹ்ம்.
ஒன்றும் ஃபர்தராக ரொம்ப, ஏன்னா கொஞ்சம் இது ட்ரீட்மெண்ட் பண்ணி நீங்கள் சொல்லும் போல் ரொம்ப நாள் ஆகலைங்கிறதுனால வாய் கொஞ்சம் புண்ணு இருக்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே. ம்ஹ்ம். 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 ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ஸோ அம்மாவுக்கு வந்து எலும்பு ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படிங்கிறதால முதல் 2 மாதத்துக்கு மட்டும் நல்லா வேக வச்ச உணவு எல்லாமே வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். 2 மாதத்துக்கு அப்புறமா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கடினமான உணவுப் பொருட்களும் எடுத்துக்க ஆரம்பிச்சுப்பாங்க. ரொம்ப நன்றிம்மா.
ம். Thank you.
கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி.
ம். Thank you, thank you. சந்தோஷம். நல்லா திருப்தியாக நீங்கள் பண்ணினீங்க. அதுதான் எனக்கு.
ம்.
நான் ஏதாவது கூத்தடிச்சிட்டோன்னு நினச்சேன் நான்.
ம்.
எனக்கு அந்த இதில் பெயினில் நல்லா கோஆப்ரேட் பண்ணுன்னு காயத்ரி அன்னைக்கு சொன்னாப்புல, நீங்களும் சொன்னீங்க.
<laughs> ஓகே. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அங்கே நிவேதாவும் சொன்னாப்புல.
ம்ஹ்ம்.
நிவேதா கிட்டேயும் நான் கேட்டேன்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்க என்னை சிரிக்க வைக்கிறதுக்குள்ளே போரும் போதும்னு ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ம்ஹ்ம். <laughs> ஓகே.
சிரிப்பே வர மாட்டேங்கிறது.
ம்ஹ்ஹ்ம்.
அதனால சரின்ட்டு சரி, அதுதான் நம்ம பண்ணும்போது கரெக்டாக நம்ம இது பண்ணாதானே, கோஆப்ரேட் பண்ணாதானே அது கரெக்டாக ஆகும்.
ஓகே. ம்ஹ்ம். கண்டிப்பா, கண்டிப்பா. உங்களோட ஒத்துழைப்பு வந்து ரொம்பவே முக்கியம்.
ம்.
இப்போ நீங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல? ம்.
சரியா இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நமக்கு வரமாட்டேங்கிறது.
<laughs> ம். வர மாட்டேங்குது.
ம்.
ஓகே. ஒரு முறை நல்லா ஸ்மைல் பண்ணி காட்டுங்க. ஸ்மைல். <laughs> சரிங்கம்மா. Okay.
ம்.
Thank you.